சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருப்பவர் தான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் ஏஸ். இப்படத்தை ஆறுமுக குமார் இயக்கியிருந்தார். இதற்கு முன் இவர்களுடைய கூட்டணியில் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற திரைப்படம் வெளிவந்தது. இதன் பின் மீண்டும் ஏஸ் திரைப்படத்துக்காக இணைந்து பணியாற்றியுள்ளனர். இப்படத்தை இயக்கியது மட்டுமின்றி அவரே இப்படத்தை தயாரித்துள்ளார். கன்னடத்தில் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்த நடிகை ருக்மணி வசந்த் இப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். இது அவருடைய முதல் தமிழ் திரைப்படமாகும். மேலும் அவினாஷ், யோகி பாபு, திவ்ய பிள்ளை என பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். கடந்த இருபத்தி மூணாம் தேதி திரைக்கு வந்த இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கவில்லை. படமும் சுமாராகத்தான் உள்ளது என மக்கள் விமர்சனம் தெரிவித்தனர். இந்த நிலையில இதுவரை இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் ஆறு புள்ளி ரெண்டு கோடிக்கு மட்டுமே வசூல் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் இப்படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இதன் மூலம் இந்த படம் படுதோல்வியை சந்தித்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.